வணக்கம் ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் வேல்பாரி பகுதி எழுபத்தி ஏழு மறுநாள் பொழுது விடிந்தது நக்கவாரத்தீவிலிருந்து கொண்டுவரப்பட்டவர்கள் ஆயிமலையின் உச்சியிலிருந்து பார்த்தபடி இருந்தனர் கடந்த சில நாள்களாக குன்றின் மேற்குகையை சுற்றியே தோகை நாய்கள் ஊலையிட்டுக் கொண்டிருந்தன நேற்று நள்ளிரவுக்குப் பிறகு ஊலைச்சத்தம் சற்றே அதிகமாகியது ஆனால் அதிகாலை தொடங்கி இப்போது வரை அந்த சத்தம் பிரிந்து காடெங்கும் கொண்டிருக்கிறது தீவு மனிதர்கள் குழம்பிப் போயிருந்தனர் செய்தி உதியஞ்சேரலுக்கு சொல்லப்பட்டவுடன் அவனும் அமைச்சன் நாகரையரும் ஆயிமலைக்கு மேலேறி வந்தனர் குழப்பத்தில் நின்றிருந்த தீவு மனிதர்களிடம் என்ன நிலைமை என்று கேட்டான் அமைச்சன் எதிரிகள் தோகை நாய்களை ஏதோ செய்துவிட்டார்கள் அவை அனைத்தும் காடுகளுக்குள் சிதறி ஓடிக்கொண்டிருக்கின்றன அவற்றை அவற்றைவிட கொடிய வேட்டை விலங்கு ஒன்றை ஏவி விட்டுள்ளனர் அதனால்தான் அவை இப்படி சிதறி ஓடுகின்றன இனி அவற்றால் பலன் கிடைக்கும் என நாம் எதிர்பார்க்க முடியாது பதில் கேட்டு உதியஞ்சேரல் உறைந்து நின்றான் அப்படியென்றால் எதிரிகள் குகைகளுக்குள் இருக்கும் குதிரைகளை வெளியில் கொண்டு வந்து விடுவார்களா முழு வேகத்தோடு அவர்களின் தாக்குதல் தொடங்கிவிடுமா தீவு மனிதர்கள் மறுமொழியின்றி நின்றனர் எகல் மாடன் பரம்புக்குள் நுழைந்து ஐந்து நாள்கள் ஆகிவிட்டன நமது திட்டப்படி வலதுபுறக் கணவாயின் வழியாக துடும்பனின் தலைமையிலான படை வந்து சேரும் என்ற நம்பிக்கையில் போய்க் கொண்டிருக்கிறான் நாகரையரின் வார்த்தை காதில் விழுந்து கொண்டிருந்தது ஆனால் அதை கவனிக்கும் நிலையில் உதியஞ்சேரல் இல்லை பரம்பின் உட்காடுகளுக்குள் விடப்பட்ட எகல் மாடனின் படை என்னவாகப் போகிறது என்பது அவனது மனக்கண்ணில் தெரிந்து கொண்டிருந்தது இரண்டாம் நாள் மாலை நேரம் நெருங்கிய பொழுது குளம் நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது சோழனின் யானைப்படை அதன் தளபதி அரிஞ்சயன் அளவற்ற மகிழ்வில் இருந்தான் வட்டாற்றில் திரும்பியதிலிருந்து யானைகளுக்கு போதுமான நீர் கிடைக்கவில்லை நிலைமையை எப்படி சமாளிக்கப் போகிறோம் எனத் தெரியாமல் திணறிக் கொண்டிருந்த போதுதான் குளம் இருப்பது பற்றிய செய்தி வந்தது அதன் பிறகு நெடுங்காடர்கள் தளபதி சிவியன் நேரில் போய் பார்த்தான் குளத்து நீரில் நஞ்சேதும் இல்லை என்று உறுதிப்படுத்திய பிறகுதான் அதை நோக்கி யானைகளை செலுத்த அறிஞ்சயன் அனுமதியளித்தான் இந்த படையெடுப்பே யானைப்படையை மையப்படுத்தியதுதான் காடுகளில் காட்டு மனிதர்களை எதிர்கொள்ள யானைப்படையை மையப்படுத்திய போர் உத்திதான் வெற்றியை தேடித்தரும் அதுவும் அறிஞ்சயன் போன்ற அனுபவம் ஏறியவர்களின் கீழ் இயங்கும் யானைப்படை வெற்றியை எளிதில் ஈட்டும் சோழர்களின் படைத்தொகுப்பில் இருந்த மொத்த யானைகளில் சரிபாதிக்கும் குறைவான யானைகளைத்தான் இந்த படையெடுப்புக்கு தேர்வு செய்தான் அரிஞ்சயன் சிறந்ததொரு போர் யானை தந்தங்களை கொண்டு பதினான்கு முறைகளில் தாக்கும் பயிற்சியைப் பெற்றிருக்கும் முகத்துக்கு நேராக தந்தத்தை குத்திச் செருகுவது குறுக்காக கொடுத்து குத்தி தூக்குவது இரு பக்கங்களிலும் இரு தந்தங்களால் குத்துவது எதிர் யானையின் தந்தவட்ட உதடு நோக்கி குத்துவது பக்கவாட்டில் சாய்த்து குத்துவது பக்கங்களில் நேராக குத்துவது கண்ணிமைக்கும் நேரத்தில் துதிக்கையின் நடுவில் குத்தி தூக்குவது எதிர் யானையின் தலையை குறுக்கே பிடித்து ஒரு தந்தத்தால் குத்துவது கோபத்தோடு எதிர் யானையின் திட்டாணியில் அடித்தெழுத்து தந்தத்தை செருகுவது உடலை பின் சுற்றி பின் பாய்ந்து குத்துவது ஆகியன உள்ளிட்ட பதினான்கு வகையான தந்த தாக்குதலில் தேர்ந்த யானைகளை மட்டுமே இந்த படையெடுப்பில் பங்கேற்கச் செய்தான் அறிஞ்சயன் அவ்வளவு சிறந்த போர் பயிற்சியுடைய யானைகளை கொடும் வெக்கையில் போதிய நீரின்றி தொடர்ந்து நடக்க வைத்துக் கொண்டிருக்கிறோமே என்று கவலை கொண்டிருந்தவன் குலம் கண்டு கவலை நீங்கினான் முதலில் ஐந்து வகைமையர்களின் தலைமையிலுள்ள ஐம்பது யானைகளை நீர் அருந்த அனுப்பினான் நீர் உறிஞ்சும் ஓசையிலே அவற்றின் தாகத்தை அறிய முடிந்தது அதேபோன்று ஐந்து ஐந்து வகைமையரின் தலைமையில் குளம் நோக்கி ஐம்பது ஐம்பது யானைகளாக அனுப்பினான் அறிஞ்சயன் பொழுது மங்கி இருள் கூடும் வரை யானைகள் அணிவகுத்து போய் நீர் அருந்தி திரும்பிக் கொண்டிருந்தன ஏற்கனவே வகுக்கப்பட்ட ஒழுங்கின் அடிப்படையில் அவை வட்டாற்றில் நிலை கொண்டன பிட்டனின் குழப்பம் இந்த கணம் வரை நீங்கவில்லை சோழப்படையின் கரையோரப் பகுதிகளில் நிற்பவர்கள் நெடுங்காடர்கள் என்பது பாரிக்கும் பிட்டனுக்கும் மட்டுமே தெரியும் நாம் எரியும் அம்பும் ஈட்டியும் சரிபாதிதான் அவர்களை கடந்து போய் தாக்கக்கூடியதாக இருக்கும் அப்படி இருந்தும் தாக்குதலுக்கு பாரி ஆயத்தமாகியுள்ளான் என்றால் தெளிவான உத்தியை வகுத்துவிட்டான் என பொருள் அந்த உத்தி குலத்தோடு தொடர்புடையதாக இருக்கிறது என்ன அது என்று விடை தெரியாத கேள்வியோடு உத்தரவுக்காக காத்து நின்றான் பிட்டன் ஆற்றின் இரு கரைகளிலும் உள்ள மரங்கள் தம்முடைய கிளைகளில் எண்ணிலடங்கா வீரர்களை சுமந்தபடி சிலிர்த்து நின்றன ஆறாவது முறை ஐந்து வகைமையரின் தலைமையில் ஐம்பது யானைகளை அனுப்பிய போது குளத்து நீர் ஏறக்குறைய வற்றி தரை தொட்டு கிடந்தது ஆனாலும் யானைகளின் துதிக்கைகள் உறிஞ்சி எடுத்தன எல்லா யானைகளும் நீர் அருந்தி முடிக்கும் வரை அறிஞ்சயன் குளக்கரையிலே நின்றிருந்தான் கடைசி வரிசையில் வந்த யானைகளும் குலம் விட்டு அகன்றன அறிஞ்சயன் அளவற்ற மகிழ்வடைந்தான் இனி பிரச்சினை ஏதும் இருக்காது சமாளித்துவிட முடியும் என்ற நம்பிக்கை உறுதியானவுடன் அதை வேந்தனிடம் தெரிவிக்க குதிரையில் விரைந்தான் படை அணிவகுப்பில் யானைப்படையை கடந்து காலாட்படை தொடங்கும் இடத்தில் செங்கணச் சோழனுக்காக கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது ஆற்றின் நடுவில் அமைக்கப்பட்டிருந்த அந்த கூடாரத்தை கவச வீரர்கள் காத்து நின்றனர் உள்ளே வேந்தனுக்கு உணவு பரிமாறப்பட்டு கொண்டிருந்தது கூடாரம் வந்த அரிஞ்சயன் உணவு முடியட்டும் என காத்து நின்றான் அணிவரிசையின் முன்புறம் நின்றிருந்த யானைகளிடம் இருந்து சற்றே வேறுபட்ட ஒலி எழுவதை கேட்க முடிந்தது போதுமான அளவு நீர் குடித்த தெளிச்சியில் எழுப்பப்படும் ஒளி இது என எண்ணியபடி வேந்தனுக்காக காத்திருந்தான் அரிஞ்சயன் இதைவிட பேரொளி கொண்ட யானை பிளிரலை எதிர்பார்த்து மலையின் மேல் காத்திருந்தான் பாரி அவனைச் சுற்றி நின்றிருந்த பன்னிரு வீரர்களும் அவன் சொல்லப்போகும் உத்தரவை பிட்டனின் தலைமையிலான இடதுபுற படைக்கும் இரவாதனின் தலைமையிலான வலதுபுற படைக்கும் தெரிவிக்க காத்து கொண்டிருந்தனர் நிலவற்ற வானில் இருள் கிடக்கும் இந்த பொழுதில் ஒளியின் மூலம் மட்டுமே ஆற்றின் எதிர் திசையில் இருக்கும் இரவாதனுக்கு மறைக்குறிப்பை கடத்த முடியும் பிட்டனும் பாரியும் ஒரே திசையில்தான் மேலும் கீழும் நிற்கின்றனர் எனவே இவர்களுக்கு ஓசையின் மூலம் மறைக்குறிப்பை கடத்திவிடலாம் எல்லா ஏற்பாடுகளும் ஆயத்த நிலையில் இருந்தன பாரியோ வட்டாற்றில் நிறுத்தப்பட்டிருக்கும் யானைப்படையின் பிலிரல் ஓசையை எதிர்பார்த்து காத்திருந்தான் இவ்வளவு சிறந்ததொரு வாய்ப்பு கிடைக்கும் என பாரி எதிர்பார்க்கவில்லை இன்னும் சில நாள் பயணத்துக்கு பிறகுதான் அவன் தாக்குதலுக்கு திட்டமிட்டிருந்தான் சிறுகானத்தை கடந்து உப்பறைக்கு போகும் வழி மிக குறுகிய கணவாய் அமைப்பை கொண்டது அந்த இடம் நெடுங்காடர்களால் தடுப்பறனையோ வலைப்பின்னலையோ உருவாக்க முடியாது முழுமையான பாறை பிளவு அது பிளவின் மேலிருந்து தாக்குதல் தொடுத்தால் படையின் முன்புற அணியை மிக குறுகிய நேரத்தில் முழு முற்றாக அழிக்க முடியும் எதிர்பாராத அந்த தாக்குதல் அவர்களின் கட்டுக்கோப்பை எளிதில் சிதறடிக்கலாம் நெடுங்காடர்களுக்குத்தான் காடு அச்சம் இருக்காது ஆனால் சோழப்படையினர் அனைவருக்கும் காட்டில் பார்க்கும் ஒவ்வொரு காட்சியும் அச்சத்தை உருவாக்கும் எங்கெங்குமிருந்து மேலெழும் அம்புகளாலும் ஓசைகளாலும் முழக்கங்களாலும் அவர்களின் உறுதியை முற்றிலுமாக சிதைக்கலாம் அதன் பிறகு பரம்பு வீரர்கள் சூறையாடலை தொடங்கலாம் என்றுதான் திட்டமிட்டிருந்தான் பாரி ஆனால் பிட்டன் நீர்வற்றா குளம் ஒன்று இருப்பதைப் பற்றிய செய்தியைச் சொன்னவுடன் தனது திட்டத்தை மாற்றிக்கொண்டான் இருக்கும் பாறை பிளவுகளிலும் மரச்செதில்களிலும் சங்கு அட்டைகள் இருக்கும் மற்ற பூச்சிகளுக்கு குருதியை உறிஞ்சும் வாய்ப்பகுதி ஒன்றுதான் உண்டு ஆனால் சங்கு அட்டைப்பூச்சியானது விரிசங்கு வடிவிலானது அதன் எல்லா முனைகளிலும் குருதி உறிஞ்சும் வாய்கள் உண்டு மிக அரிதான உயிரினமான இது மறையாற்றின் பகுதிகளிலுள்ள மறை இடுக்குகளிலும் பாறை இடுக்குகளிலும் அதிகம் இருக்கும் அதனாலேயே மக்கள் அந்த காட்டுக்குள் போக மாட்டார்கள் ஆனால் இப்போது சங்கு அட்டைகள் தான் மிக அதிகமாக தேவைப்பட்டன குளம் பற்றிய செய்தியை அறிந்தவுடன் மறையாற்றின் பகுதியில் இருக்கும் சங்கு அட்டையை சேகரிக்க கட்டையர்களுக்கு கமுக்கமாக உத்தரவிட்டான் பாரி ஆறு ஊர் கட்டையர்களும் மறையாற்றின் அடர் காட்டுக்குள் இறங்கினர் எண்ணற்ற சுரை கொடுக்கையில் சங்கு அட்டையை நாள் முழுவதும் சேகரித்தனர் மருத்துவர்கள் தந்த செவ்வெண்ணையை கைகளில் தேய்த்து கொண்டுதான் அவற்றை பிடித்தனர் அப்படியும் பிடித்தவர்களின் கைகள் எங்கும் குருதி கொட்டியபடியே இருந்தது அன்று இரவே குடுவையில் இருந்த சங்கு அட்டைகள் முழுவதையும் அந்த குளத்துக்கு போய்ச் சேர்த்தனர் குளம் முழுக்க எல்லா பகுதிகளிலும் பரவுமாறு சங்கு அட்டைகளை கொட்டிவிட்டு சுரை குடுக்கையை எடுத்து வந்துவிட்டனர் சங்கு அட்டைகள் நீரின் அடிவார பாறைகளிலும் மண்ணோடும் நீர் மீது மிதக்கும் செத்தைகளிலும் அப்பி கிடந்தன சோழர்களின் தூசிப்படை மருத்துவர்களும் குறுங்காடர்களும் குளத்து நீரில் நஞ்சு கலக்கப்பட்டுள்ளதா என சோதித்து பார்த்துவிட்டு நஞ்சு ஏதும் கலக்கவில்லை யானைகள் நீர் அருந்தலாம் என்று கூறினர் அதைத் தொடர்ந்து யானைகள் குளத்தடிக்கு வந்து நீள் துதிக்கையால் நீரை உறிஞ்சின நீரின் மேற்புறமும் அடிவாரத்திலும் இருந்த சங்கு அட்டைகள் உறிஞ்சப்படும் நீரினூடே துதிக்கைக்குள் போய்விட்டன முதலில் வந்து நீர் குடித்த யானைகளின் துதிக்கைக்குள் ஓரிரு அட்டைகள் உள்ளே போயின அடுத்தடுத்து யானைகள் வந்து நீரை உறிஞ்சியதும் அடிவாரத்தில் ஒட்டி கிடந்த அட்டைகள் கணக்கில்லாத எண்ணிக்கையில் துதிக்கைகளுக்குள் போயின உள்ளே போய் துதிக்கையின் சதைக்குள் ஒட்டிய சங்கு அட்டைகள் குருதியை உறிஞ்சத் தொடங்கிய போதுதான் விளைவு வெளிப்படத் தொடங்கியது கூடாரத்துக்குள் உணவு உண்டு முடித்த செங்கணச் சோழனிடம் யானைகள் அனைத்தும் நன்றாக நீர் அருந்திவிட்டன இனி நமக்கு கவலை வேண்டாம் என்று அறிஞ்சயன் சொல்லிக் கொண்டிருந்த போது யானைகளின் பிலிரல் தொடங்கியது ஒன்று மாற்றி ஒன்றாக இருளின் திசைக்குள்ளிருந்து பிலிரல் ஓசை மேலேறி வந்தது அறிஞ்சயன் கூடாரத்துக்குள்ளிருந்து வேகமாக வெளியில் வந்தான் ஒவ்வொரு சங்கு அட்டைக்கும் ஆறு முனைகளில் ஆறு வாய்ப்பகுதிகள் உண்டு ஆறும் ஒரு சேர குருதியை உறிஞ்சும் போது அந்த இடத்தில் சதையே பீத்து கொண்டு வருவது போல இருந்தது அதுவும் துதிக்கைக்குள் இந்த குடைச்சல் தொடங்கியதும் யானைகள் தலையை மறுத்து மறுத்து ஆட்டி துதிக்கையை இங்கும் அங்குமாக வீசிச் சுழற்றின சிறு சிறு சலசலப்புகள் யானைப்படைக்குள் உருவாகத் தொடங்கிய போது பாகன்கள் எல்லோரும் யானைகளை அமைதிப்படுத்தி நின்ற நிலையிலிருந்து உட்காரும் நிலைக்கு அமர்த்தி வைக்க முயன்றனர் அப்போதுதான் இடது மூலையில் இருந்த யானை ஒன்று பெரும் பிளிரலோடு துதிக்கையை தூக்கி இரு பக்கங்களும் அடித்தது பக்கத்தில் இருந்த யானைகள் மிரண்டு விலகின உடனே அதன் பாகன் அதன் அருகே சென்று அதை அடக்க முற்பட்டபோது சற்றும் எதிர்பாராமல் சுழற்றி வீசப்பட்டான் யானைகளுக்கு என்ன நடக்கிறது என்ற கவனம் சில கணம்தான் இருந்தது அதற்குள் பிளிரலின் ஓசை அங்குமிங்குமாக பல இடங்களிலிருந்து மேலெழுந்தது யாருக்கும் எதுவும் புரியவில்லை பாகன்கள் எல்லோரும் யானைகளின் மீதேறி அவற்றை கட்டுப்படுத்த முயன்று கொண்டிருந்தனர் அங்குசத்தால் அடித்தும் தலையில் ஊன்றிக் குத்தியும் மத்தகத்தில் வைத்து இழுத்தும் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர முயன்றனர் ஆனால் அவையெல்லாம் சிறிது நேரம்தான் நடந்தன வேந்தனின் கூடாரத்திலிருந்து படையின் முன்வரிசை நோக்கி குதிரையில் விரைந்து கொண்டிருந்தான் அரிஞ்சயன் ஏதோ ஒரு யானைக்கு மதம் பிடித்துவிட்டது என்றுதான் அவன் நினைத்தான் அந்த மத யானையை அப்புறப்படுத்துங்கள் என்றால் போர்வாள் கொண்டும் தந்தை ஈட்டிக் கொண்டும் குத்திச் சரியுங்கள் என்று ஓசை எழுப்பியபடி விரைந்தான் கண்ணிமைக்கும் நேரத்தில் இருளுக்குள்ளிருந்து வீசப்பட்ட பாகன் ஒருவன் அரிஞ்சயனின் குதிரை மீது வந்து விழுந்த வேகத்தில் அடியோடு சரிந்தான் அறிஞ்சயன் யானைகள் உள்மூக்கில் ஏற்படும் அரிப்பும் எரிச்சலும் தாள முடியாமல் துதிக்கையை முன்னும் பின்னுமாக வெறி வீசி தாக்கத் தொடங்கிய கணத்தில் கட்டுக்கோப்புகள் எல்லாம் தலைகீழாக மாறிவிட்டன நிலைமையின் விபரீதத்தை உணரும் முன்பே நூற்று கணக்கான யானைப்பாகன்கள் அடித்து மிதித்து நசுக்கப்பட்டு கொண்டிருந்தனர் வீரமுண்ட வாத்தியமும் பேரிகையும் முழங்கி நிலைமையை கட்டுப்படுத்த படைக்காவல் வீரர்கள் சிலர் முயன்றனர் ஆனால் யானைகளின் பிளிரலுக்கு நடுவே இந்த கருவிகளின் ஓசை ஏதும் மேலேறவில்லை கீழே விழுந்த அறிஞ்சயன் எழுந்தபோது முன்புற படையின் கட்டுக்கோப்பு மொத்தமும் சிதைந்திருந்தது என்ன நடந்தது என்பதை சிந்திக்க கன நேரம் கூட யாருக்கும் இல்லை மூன்று தலகர்த்தர்களின் உத்தரவின் கீழ் இருக்கும் முன்னூறு யானைகளை கொண்ட இந்த படையில் ஒரே நேரத்தில் முப்பது யானைகள் கட்டுப்பாட்டை இழந்தாலே மொத்தப்படையும் போய்விடும் ஆனால் இப்போதோ எல்லா யானைகளும் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டன துதிக்கையை தூக்கி வீசி அடித்து தாக்கும் அதன் வேகத்தில்தான் வேறுபாடு இருந்தது சங்கு அட்டைகள் ஒன்றோ இரண்டோ யானைகள் சிலவற்றின் துதிக்கைக்குள் ஏறி அடிப்பகுதிக்கு போகாமல் முன்பகுதியிலேயே இருந்தன அந்த யானைகள் மட்டுமே சற்று கட்டுக்கோப்புடன் நடந்து கொள்ள முயன்றன மற்ற யானைகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன என்பது யாருக்கும் புரியவில்லை காடே அதிர்வது போல் இருந்த பிளிரல் ஓசையால் பின்புறம் நின்றிருந்த காலாட்படை வீரர்கள் நடுங்கினர் கூடாரத்தில் இருந்த வேந்தனை பாதுகாக்க தக்க ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினர் நெடுங்காடர்களுக்கு என்ன செய்வதென புரியவில்லை அவர்கள் தலைவன் சிவியன் காலாட்படையின் பின்பகுதியில் நின்று கொண்டிருந்தான் நிலைமையை அறிந்து வர முன்னோக்கிச் செல்ல முயலும் போது பெரும் கூச்சலோடு படையெங்கும் குழப்பம் பரவியிருந்தது செங்கண சோழனை கூடாரத்திலிருந்து வெளியேற்றி வேந்தனுக்குரிய யானையின் மீதேற்ற முயன்று கொண்டிருந்தான் உரையன் அப்போது அந்த இடத்துக்கு வந்த காலாட்படை தளபதி கிழானடி வானவன் வேந்தனை யானையின் மீதேற்றி பின்புறம் கொண்டு செல்வதை ஏற்கவில்லை இதைப் பார்க்கும் காலாட்படையின் அனைத்து வீரர்களும் நம்பிக்கை இழப்பர் கனப்பொழுதுக்குள் எல்லோருக்குள்ளும் அச்சம் பரவிவிடும் எனவே குதிரையின் மீதேற்றி பின்புறம் விரைவோம் என்றான் ஆனால் உரையனோ யானைப்படையின் முன்பகுதியில் ஏதோ கடினமான பிரச்சினை உருவாகியுள்ளது சில யானைகளை பாகன்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை என நினைக்கிறேன் இந்நிலையில் வேந்தன் குதிரையில் பயணிப்பது நல்லதன்று வெகுண்டெழும் ஒற்றை யானையின் பிளிரல் கூட குதிரையை நிலைகுலையச் செய்துவிடும் எனவே வேந்தனுக்குரிய யானையின் மீது ஏற்றுங்கள் என்று வாதிட்டான் வேந்தனின் யானை வீரர்களுக்கு தோண்டப்படும் கிணற்றில் நீர் அருந்தி அருந்தியிருந்தது எனவே அதற்கு பிரச்சனை ஏதுமில்லை பாகனதை கொண்டு வந்து கூடாரத்தின் ஓரம் நிறுத்தியிருந்தான் ஆனால் உள்ளே உரையனும் கிழானடி வானவனும் கடுமையாக உரையாடிக் கொண்டிருந்தனர் அந்த உரையாடல்களை அருகில் இருந்தவர் கூட கேட்க முடியாத நிலையில் பிளிரலின் ஓசை பன்மடங்கு அதிகரித்துக் கொண்டிருந்தது படையின் முன்வரிசையில் இருந்த யானைகள் பாகன்களை சுழற்றி எரிந்தபடி வட்டாற்றின் முன்புறம் நோக்கி ஓடத் தொடங்கின இந்த கணத்துக்காகவே காத்திருந்த பாரி தனது உத்தரவை பிறப்பித்தான் குளக்கரை எங்கும் பதுங்கி இருந்த பரம்பு வீரர்கள் ஆற்றின் முன்பகுதியை நோக்கி எரியம்புகளை வீசத் தொடங்கினர் இருளை கிழித்தபடி ஆற்றின் இரு திசைகளிலிருந்தும் மணலுக்குள் எரியம்புகள் வந்து செருகின முன்புறமாக ஓடத் தொடங்கிய யானைகள் நெருப்பு மழை போல் விடாது பொழியும் எரியம்புகளைக் கண்டு வந்த திசை நோக்கி பின்புறமாகத் திரும்பின பிலிரலும் அலறலும் இருளை உலுக்கின வெறிகொண்ட யானைகள் வட்டாற்றில் வந்த திசை நோக்கி திரும்பி முறுக்கியபடி மணல் நெடிய ஓடி வந்தன யாராலும் எதுவும் செய்ய முடியவில்லை வெறிகொண்டு முன்னேறும் யானைகளால் மொத்த யானைப்படையும் சிதறத் தொடங்கியது ஆவேசம் கொண்ட யானைகள் பின்னிலையில் நின்ற காலாட்படைக்குள் புகுந்தன அதகலம் தொடங்கியது சங்கு அட்டைகள் உச்சி மூக்கில் குருதியை உறிஞ்சிய ஒவ்வொரு முறையும் துதிக்கையை ஓராயிரம் முறை சுழற்றி அடித்தன யானைகள் தந்தங்களின் கூர் முனை இரு பக்கங்களிலும் குத்தி கிழித்தன இருளெங்கும் பேரோலம் போது வட்டாற்றின் மணலெங்கும் குருதி ஊற்றென பீச்சியடிக்க தொடங்கியது படைவீரர்கள் செய்வதறியாது எங்கும் சிதறினர் குடிநீருக்காக தோண்டப்பட்ட எண்ணற்ற கிணறுகளில் நூற்று கணக்கானவர்களை மிதித்து புதைத்தபடி யானைகள் முன்னேறிக் கொண்டிருந்தன படையின் கட்டுக்கோப்பு குலையும் கணத்தில் பேரழிவு தொடங்கும் ஆனால் இங்கு தொடங்கிய கணத்திலேயே பேரழிவு முடிவுறும் நிலையை நெருங்கியது யானைப்படை தளபதி அரிஞ்சயன் ஆற்று மணலுக்குள் ஆழப் புதைந்து கொண்டிருந்தான் மணர்துகள்களைப் போல எலும்புகள் நொறுங்கிக் கொண்டிருந்தன இடைவெளியின்றி மிதித்து நகர்ந்தன எண்ணிலா யானைகள் தலைமைத் தளபதி உரையன் எது செய்தாவது காலாட்படையின் ஒரு பகுதி வீரர்களையாவது காக்க முடியுமா என சிந்திக்கும்போது எல்லாம் கைமீறிப் போயிருந்தன படைவீரர்களோ யானைகளோ ஆற்றின் கரைகளில் எங்கெல்லாம் மேலேறுகிறார்களோ அங்கெல்லாம் எரியம்புகள் பாய்ந்து கீழிறங்கின நெருப்பின் பொறிப்பட்ட கணத்தில் கரையோரச் செடிகொடிகள் பற்றி எரிந்தன மேலேறிய யானைகள் வெக்கை தாக்கிய வேகத்தில் பிளிரியபடி சிக்கியவர்களையெல்லாம் அடித்து நசுக்கிக் கொண்டு மீண்டும் ஆற்றுக்குள் ஓடின வட்டாரெங்கும் பல்லாயிரக்கணக்கான வீரர்களை நசுக்கியபடி யானைகள் ஓடிக்கொண்டிருந்த அந்த நள்ளிரவின் பிற்பகுதியில் அழிவின் உச்சகட்டம் தொடங்கியது முதல் படையினர் தாக்குதலுக்கு ஆளாகிவிட்டனர் என்ற செய்தி ஒரு நாள் இடைவெளியில் வந்து கொண்டிருந்த இரண்டாம் படையின் தளபதிகளுக்கு எட்டியது நெடுங்காடர்களின் தளபதி துணங்கன் துடித்தெழுந்தான் யானைப்படையின் தளபதி கச்சனும் காலாட்படையின் தளபதி ஆழிமார்பனும் வெகுண்டனர் தாக்கப்பட்டவர்களுக்கு உதவ உடனடியாக புறப்பட்டனர் இரவோடு இரவாக யானைகளை எவ்வளவு வேகமாக விரட்ட முடியுமோ அவ்வளவு வேகமாக விரட்டிச் சென்றனர் அவர்களைத் தொடர்ந்து காலாட்படையினரும் விரைந்து வந்தனர் பற்றிய நெருப்பு காட்டுக்குள் பரவாமல் தகுந்த முன்னெச்சரிக்கையோடு பரம்பு வீரர்கள் செயல்பட்டு கொண்டிருந்தனர் அவர்கள் ஒற்றை அம்பை கூட சோழப்படையின் வீரர்களை நோக்கி எய்யவில்லை பிலிரியபடி மேலேறும் யானைப்படையை ஆற்றை கீழ் இறக்கும் வேலையை மட்டுமே அவர்கள் செய்தனர் எந்த ஆற்றை நகருக்கான வழியாக செங்கனச்சோழன் தீர்மானித்து முன்னகர்ந்தானோ அதே ஆற்றை மரணத்தின் பெரும் பாதையாக மாற்றினான் பாரி எதிரிகள் நிலை கொண்டிருந்த நான்கு காத தொலைவுக்கும் மலைக்கு மேல் தகுந்த இடைவெளியில் பரம்பு வீரர்கள் நிலை கொண்டிருந்ததால் எல்லாவற்றையும் துல்லியமாக செயல்படுத்தினர் இருளை நகர்த்திச் செல்வதைப் போல வெறிகொண்ட யானைக் கூட்டத்தை கரையோடு கரையாக நகர்த்தி கொண்டிருந்தனர் போர் என்பது கட்டுக்கோப்பான தாக்குதல் அதன் வெற்றி தாக்கும் திறனில் மட்டுமன்று அதன் ஒழுங்கமைப்பின் வடிவிலும் இருக்கிறது வேந்தனின் படைகள் இந்த கருத்துக்கு நன்கு பழக்கப்படுத்தப்பட்டவை ஆனால் அடர் காட்டுக்குள் முன்னிலைப்படை தாக்கப்பட்ட செய்தி தெரிந்த பிறகு விரைந்து சென்று சேர்வதுதான் முதல் வேலை அதில் எவ்வளவு வேகத்தில் விரைய வேண்டுமோ அவ்வளவு வேகத்தில் விரைவதே முக்கியம் என உணர்ந்து ஆழிமார்பனும் கச்சனும் விரைந்து கொண்டிருந்தனர் துணங்கனோ நெடுங்காடர்களை திரட்டி யானைகளை முந்திக்கொண்டு கொண்டு ஓடினான் பின்னிரவு சரிந்து கீழ்வானில் மெல்லிய ஒலிக்கீற்றுகள் மேலெழத் தொடங்கிய போது வட்டாறு இதுவரை சந்தித்திராத பேரழிவை சந்திக்க ஆயத்தமானது இரண்டாம் நிலையில் இருந்த யானைப்படை கச்சனின் தலைமையில் விரைந்து முன்னேறி கொண்டிருந்த போது யாரும் எதிர்பார்க்காத வகையில் எதிர் திசையிலிருந்து பிலிரிக் கொண்டு வந்தது முதல் நிலை யானைப்படை எந்த யானையின் மீதும் பாகன்கள் யாரும் இல்லை வந்து கொண்டிருப்பது நமது படைதானா என்பதைக்கூட கூட இருளுக்குள் தெளிவாக பார்க்க முடியவில்லை தந்தத்தின் உள் மூக்குக்குள் கொண்டிருக்கும் குடைச்சல் தாங்க முடியாமல் துதிக்கையை சுருட்டி திருகி முறுக்கி வீசியபடி பிளிரிக் கொண்டு வந்த யானைகளை எதிர்நிலையில் சந்தித்தது கச்சனின் யானைப்படை ஒரு யானையின் குருதி பல நூறு வீரர்களின் குருதிக்கு சமம் தந்தங்களை கொண்டு பதினான்கு விதங்களில் தாக்குவதற்கு பயின்ற யானைகள் இருள் முடியும் கணத்தில் ஒன்றுடனொன்று நேர்கொண்டு மோதின இதுவரை யாரும் கேள்விப்பட்டிராத பேரழிவு நிகழத் தொடங்கியது உச்சி மண்டைக்குள் குருதியை உறிஞ்சி குடிக்கும் சங்கு அட்டைகளால் ஏற்படும் வேதனை தாங்காமல் துதிக்கை கொண்டு தமது தலையின் கும்பங்களையே நொறுக்குவது போல் அடிக்கும் யானைகள் எதிரில் சிக்கும் யானைகளை விட்டுவிடவா செய்யும் சுழற்றி அடித்து தந்தத்தால் குத்தி தூக்கின மணிக்கட்டிலும் மார்பிலும் கமுக்கட்டையிலும் விழாப்புற மடிப்பிலும் வயிற்றிலும் குத்தி தள்ளப்பட்ட எண்ணிலடங்கா யானைகள் எழுப்பிய ஓலம் காட்டை உரையச் செய்தது வட்டாற்று கொதிமணல் குடித்து முடியாத கருங்குருதி விழுந்து கிடந்த யானைகளுக்கு நடுவில் வீரர்களின் உடலை இழுத்து நகர்த்தியது குருதி குடித்த வட்டாற்று மணற்பரப்பு மணிக்கற்களை போல ஒளி வீசியது தோகை நாய்களை அடித்த பரம்பு வீரர்கள் காட்டை ஊடறுத்து குறுக்கு வழியில் குதிரைகளில் பறந்தனர் எகல்மாடன் மாடன் தலைமையில் நடுக்காட்டுக்குள் ஊர்ந்து கொண்டிருந்த சேரப்படையை இரவில் நாற்புறமும் சூழ்ந்தனர் உள்ளங்கைக்குள் சிக்கிய இரையை அவர்களின் ஆசைக்கேற்ப அடித்தெழுக்கும் வேட்டை தொடங்கியது பரம்பு வீரன் ஒவ்வொருவனும் எண்ணற்ற தோகை நாய்களாக உருமாறியிருந்தான் எந்தவொரு தாக்குதலையும் இவ்வளவு கொடும் ஆவேசத்தோடு பரம்பு வீரர்கள் தொடங்கியதில்லை இருபதுக்கும் மேற்பட்ட குதிரைகளை இழந்தவர்களின் வெறி வீசப்பட்ட ஒவ்வொரு அம்பிலும் இருந்தது உள்ளங்கைக்குள் வைத்து கழுத்தை திருகி எடுப்பதைப் போல எதிரிகளின் படையை உயிரோடு திருகி எடுத்தனர் தாக்குதல் நடந்த செவ்வரி காட்டில் குருதி படியாத இலையென்று எதுவும் இல்லை முகத்தில் மூன்று அம்புகள் ஒரு துளைத்த துளைத்தபோது அவன் மண்ணில் வீழ்ந்தான் ஆனாலும் அவன் செய்வதைப் போலவே தலையை வெட்டி எடுத்தான் தேக்கன் குருதி நாளங்கள் வெடிப்பதைப் போல கத்திக்கொண்டு துண்டித்த அவனது தலையை தூக்கி வீசினான் தேக்கன் நீல்வாய் நாய்களை நம்பி உள்ளே வந்த எகல் மாடனின் தலையை கவ்வி செல்ல ஒரு தோகை நாய் கூட உயிருடன் இல்லை மூன்றாம் பாகம் முற்றிற்று